கெடுவன் கேடு நினைப்பான். அதாவது நீங்கள் செய்கிற செயல்கள் நல்ல செயல்களாக இருந்தாலும் கெட்ட செயல்களாக இருந்தாலும் அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு என்றைக்கா ஒரு நாள் திரும்பி கட்டாயமாக கிடைக்கும், கிடைக்காம போகவே போகாது. இது சில விஷயத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆனால் உங்களுக்கு உண்டான பலன் பார்த்தீங்கன்னா உடனேக்குடனே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு வேலை வெட்டியே இல்லை. அவனுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிற, அதாவது பொறுமையாக இருக்கிற ஆட்களாக பார்த்து வம்பிழுத்து ஏதாவது ஒன்று குறும்புத்தனமாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை பார்த்தீங்கன்னா இவங்க ஊரில் பண்ணி பார்த்தா எவனுமே இவனுக்கு மசிய மாட்டானுங்க. இவனை பற்றி எல்லாருமே முழுசாக தெரிஞ்சு வச்சுருக்கிறானுங்க. அதனால் என்ன பண்ணிட்டானா, சரி நம்ம ஊரில் எவன்டி வம்பிழுக்க முடியாது, பக்கத்தூருக்கு இந்த தடவை போவோம், பக்கத்தூரில் போய் அங்கே எவனாவது இழிச்சு வாயன் கிடச்சா அவன்கிட்ட போய் வம்பிழுத்து கொஞ்ச நேரம் பொழுது போக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெல்லமாக பொடிநடையாக பக்கத்தூருக்கு நடக்க ஆரம்பிக்கிறான். போகிற வழியில் பார்த்துக்கிட்டே போகிறான், அங்கே யாருமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வழியாக பக்கத்தூருக்கும் போய் சேர்ந்துடுறான். எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பெண்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. பொம்பளைங்கிட்ட போய் வம்பிழுத்தா வில்லங்கமாகி போயிடும்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேருந்து அப்படியே அந்த ஊர் ஓரத்தில் ஒரு ஆத்தங்கரை ஒன்று இருக்குது. அந்த ஆத்தங்கரை பக்கமாகவும் பையன் பொடி நடையாக நடக்க ஆரம்பிக்கிறான். இவனை சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டே போகும்போது எவனா சிக்கிறானான்னு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நபர் பார்த்தீங்கன்னா தனிமையில் உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு அந்த ஆத்தங்கரையில். ஆகா, இவனுக்கு அந்த மீன் பிடிச்சிருக்கிற ஆளை பார்த்த உடனே ஆகா சிக்கிட்டான்டா நம்மளுக்கு ஒரு அடிமை, இன்னைக்கு இவரை வச்சு பொழுது கழிச்சிட வேண்டியதான், இவரை ஏதாவது ஒன்று போய் வம்பிழுத்து கொஞ்ச நேரம் நேரத்தை போக்குவோம் அப்படின்னு ஐடியா சொல்லிக்கிட்டு இவனும் அந்த மீன் பிடிச்சிட்டு இருக்கிற ஆள் பக்கமாக மெல்ல நெருங்கி போக ஆரம்பிக்கிறான். அந்த ஆளுக்கு தெரியாமையே தெரியாமையே பின்னாடி போய் நின்ன இவன் பார்த்தீங்கன்னா எதை வச்சு வம்பிழுக்கலாம், சரி தனிமையில் தானே உட்காந்துருக்கிறாரு, நம்ம இவரை கொட்டி விளையாடலாம்னு சொல்லிட்டு ஓங்கி பின்னாடி இருந்து நடுமண்டையில் ஓங்கி நச்சுன்னு ஒரு கொட்டு கொட்டிடுறான். அந்த ஆள் பார்த்தீங்கன்னா உடனே இவனை மெல்ல திரும்பி பார்த்தாரு. என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் பலமாக கொட்டியும் இவர் மெல்ல திரும்பி பார்க்குறாரு, ஏதாவது ஒன்று பேசுவார், கொஞ்ச நேரம் பொழுது போக்கலான்னு பார்த்தா கோவப்பட மாட்டேங்கிறாரு அப்படின்னு இவன் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த கொட்டு வாங்கின நபர் பார்த்தீங்கன்னா அவர் பையில இருந்த ஒரு ரூபாயை எடுத்து இவனுடைய கையில் கொடுக்க ஆரம்பித்தார். இவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது நம்மக்கிட்ட கொட்டு வாங்கிட்டு பணமும் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன சமாச்சாரம்னு இவர்கிட்ட கேட்டே போட வேண்டியதுதான் அப்படின்னு கேட்கவும் ஆரம்பிக்கிறான் அந்த ஆள்கிட்ட. ஐயா ஐயா நான் உங்களை கொட்டிட்டேன், நீங்கள் எதுக்கு எனக்கு பணம் தரீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த மீன் பிடிச்சிட்டு இருக்கிற ஆள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு வழக்கம் இருக்குது தம்பி, யார் எங்களை கொட்டுனாலும் அவங்களுக்கு தலைக்கு ஒரு ரூபா கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இவனுக்கு இதை கேட்ட உடனே ஆஹா விளையாட்டுக்கு விளையாட்டுமாச்சு, பணத்துக்கு பணமும் வந்த மாதிரி ஆச்சு, இனிமேல் நம்ம ஊரில் இருந்து சுற்றிட்டு இருக்கிறத விட இந்த ஊரில் வந்து டெய்லியும் பத்து பேரை கொட்டுனா பத்து ரூபா சம்பாதிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பையன் பார்த்தீங்கன்னா விச விசையாக குடு குடு குடுன்னு மறுபடியும் ஊருக்குள்ளே ஓட ஆரம்பிக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா சுற்றியும் முற்றியும் பார்க்குறான், யாரையுமே காணோம்.
அங்கே பார்த்தீங்கன்னா முறுக்க மீசை வச்சுக்கிட்டு வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு ஒரு நபர் பார்த்தீங்கன்னா உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் அருகில் போய் சும்மா பையன் பார்த்தீங்கன்னா நங்கு நங்கு நங்குன்னு பத்து கொட்டு விடாமல் கொட்டிவிட்டு கையை நீட்டியிருக்கிறான். அதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா சும்மா பையனை திருப்பி வச்சு பல்ல கழட்டி கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மறுபடியும் இவன் அறக்க பறக்க அந்த மீன் பிடிச்சிட்டு இருந்த நபர்கிட்டயே ஓடியாரான். என்னப்பா நீ உங்கள் ஊரில் கொட்டினா காசு தருவாங்கன்னு சொன்னேன், அந்த ஆளை போய் கொட்டினேன், அந்த ஆள் எங்கிட்ட இருந்ததை எடுத்து எங்கிட்டயே கொடுத்துட்டான் அப்படின்னு வந்து சொல்ல, என்னத்தை உங்ககிட்ட இருந்ததை எடுத்து உங்ககிட்டயே கொடுத்தான், பணத்தையே கொடுத்தாப்புல அப்படின்னு கேட்க, பணத்தை கொடுப்பலாப்பா அவர் என் பல்ல கழட்டி என் கையிலேயே கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த மீன் பிடிச்சிட்டு இருந்த நபர் பார்த்தீங்கன்னா, இது உனக்கு ஒரு பாடமாக இருந்தால் தான் உனக்கு புத்தி வரும், நான் உன்னைய இங்கே திருப்பி கொட்டுறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஆனால் நீ மற்றவங்களை இந்த மாதிரி பண்ணுவ, அதனால தான் எங்கள் ஊருக்குள்ளே போய் இந்த மாதிரி பண்ணுனீன்னா இனிமேல் இந்த மாதிரி எண்ணத்தோடு எங்கள் ஊர் பக்கம் யாருமே கால் எடுத்து வைக்க கூடாதுன்னு தான் உனக்கு ஒரு பாடம் கொட்டி விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்த ஊர் பக்கமே நான் தலை வச்சே படுக்க மாட்டேன், அதுக்கு எங்கள் ஊரே பரவாயில்ல, சண்டை வாங்கிட்டு ரெண்டு அடியோடு விட்டுருவாங்க, நீங்கள் பல்லு பவுடர்லாம் பேர்த்து விட்டுறீங்க, உங்களுக்கும் சரி உங்கள் ஊருக்கும் சரி நான் இனிமேல் வரவே மாட்டேன்னு அதோடு சரி போனவன் தான் மறுபடியும் அந்த ஊர் பக்கமே தலை வச்சு படுக்கலை. அதாவது எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் விளையாட்டாக செய்கிறது வினையாக முடியுங்கிறது இந்த கதையோட ஆழமான கருத்து. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் விளையாட்டாக செய்கிற காரியம் விபரீதத்தில் போய் முடியும்.